கிரிட்டிக்கல் பேஷண்ட்டுங்கிறது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கே தெரியும் சார். ஒரு கிரிட்டிக்கல் பேஷண்ட்டுக்கு நார்மல் டெலிவரி பண்ணுவாங்களா, சிசேரியன் பண்ணுவாங்களா? சிசேரியன் தான் பண்ணுவாங்க. ஆனால் வயிறு வலி வந்த பிள்ளைய தேவையில்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அப்சர்வேஷனில் வச்சாங்க. இன்னும் வலி வரட்டும், இன்னும் வலி வரட்டும்னு அவளை அப்சர்வேஷனில் வச்சாங்க. எந்த ஒரு நியாயம் சார் உங்களுக்கு? சிசேரியன் பண்ணுற பிள்ளைக்கு வெயிட் பண்ண வைப்பாங்க அப்சர்வேஷனில். இருந்தாலும் அவர் வயிறோட வெயிட் பண்ணா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அவ கேட்டு பார்த்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு பண்ண முடியாதே, திங்கக்கிழமை தான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை சிசேரியன் பண்ணாங்க. திங்கக்கிழமை சிசேரியன் பண்ணி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அவளை ஐசியூலேருந்து நார்மல் வார்டுக்கு கொண்டு வந்தாங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அவள் நார்மல் அந்த மயக்க இதில் இருந்தால அதிலே இருந்தா. புதன்கிழமை மதியமாக ஒரு கஞ்சி சாதம் சாப்பிட்ருக்கா. அதாவது அவள் எடுத்த ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து ஒரு லைட்டாக ஒரு கஞ்சி சாதம். அப்பயும் அவளுக்கு லைட்டாக வயிறு வலி கொடுத்து வீங்கியிருக்கு. அந்த உடனே அங்கே இருந்த நர்ஸுங்கள்ட்ட உடனே சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம்ல சிசேரியன் பண்ணி அந்த வலி உங்களுக்கு ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நர்ஸு சொல்லியிருக்காங்க. இந்த அவ ரச சாதம் சாப்பிட்டு தண்ணி குடித்த உடனே பிள்ளைக்கு ஃபுல்லாக வயிறு பெருசாக வீங்கி பயங்கரமான வலி கொடுத்துருக்கு. உடனே நர்ஸை கூப்பிட்டோம். வருஷம் வந்து வந்து சும்மா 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 அவளுக்கு பேராசெட்டமல் ஆன்டிபயோட்டிக் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. கேட்டதுக்கு வயிறு வலி அப்படிதாங்க இருக்கும். ஒருவேளை சார் நல்லா நோட் பண்ணுங்க, இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில் சந்தேகத்தோட சொல்றாங்க, ஒருவேளை அந்த வயிறில் வந்து கேஸ் ஃபார்ம் ஆயிருந்திருக்கலாம், அதனால வலி வருகும் அப்படின்னு சொல்லிட்டு அவ எப்பெல்லாம் வலின்னு சொல்றாலோ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் வெறும் ஆன்டிபயோட்டிக் மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்பயும் அந்த அட்டெண்டர் கேட்டிருக்காங்க, ஏங்க இப்படி சும்மா சும்மா ஆன்டிபயோட்டிக் குடிக்கிறீங்க? இல்லைங்க, நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்டோம், நர்ஸு சொன்ன வார்த்தை இதுதான், டாக்டர்கிட்ட கேட்டோம், டாக்டர் தான் சொன்னாங்க ஆன்டிபயோட்டிக் கொடுக்க சொன்னாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், டாக்டருங்கெல்லாம் பார்ப்பீங்கல்ல, எந்த சிசேரியன் பண்ண பொம்பளைக்கு சார் இனிமா கொடுப்பாங்க? அவளுக்கு இனிமா கொடுத்தா சார் கொண்டிருக்காங்க. இனிமா அந்த பிள்ளைக்கு கொடுத்து அந்த மழை எல்லாம் அந்த புள்ள பிளட்ல ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு சார். நீ வெள்ளிக்கிழமை சாயந்தரமும் அந்த பிள்ளை இங்கே தான் சார் வச்சிருந்திருக்காங்க. அந்த பிள்ளையால முடியல. சனிக்கிழமை வரைக்கும் இதே ஆஸ்பத்திரியில் சார். இன்னொரு ஒரு கொடுமை, எல்லா வரைக்கும் இந்த ஜெனட் ஆஸ்பத்திரின்னு மூச்சு திணறல் வந்த பிள்ளைக்கு வைக்க வெண்டிலேட்டர் இல்லையா சார் இந்த ஆஸ்பத்திரியில்? இதுல வந்து எல்லாம் கோடி கோடியா கொடுத்து ஏமாறுறீங்களே, வெண்டிலேட்டர் இல்லாத இந்த ஆஸ்பத்திரியில ஒரு ஆஸ்பத்திரியா சார்? தயவு செஞ்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு நம்பி வராதீங்க. சனிக்கிழமை இன்னொரு சனிக்கிழமை வரைக்கும் இங்கே வச்சு முடிச்சுட்டாங்க சார். அவசர அவசர அவசரமா அந்த பிள்ளை எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சார் இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அடுத்து கேஎம்சிக்கு இவங்களே ரெஃபர் பண்ணி இவங்க ஆம்புலன்ஸ்லேயே அந்த பிள்ளைய கேஎம்சிக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். கேஎம்சி போன புள்ள அன்னைக்கு போன புள்ள சார் கேஎம்சியில் சொன்னாங்க டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு அந்த பொண்ணு அங்கேருந்து வரப்பையும் சிவியராக தான்ப்பா வந்திருக்கு. இங்கேருந்து இங்கே ஆப்ரேஷன் பண்ணி பார்த்ததுல ஏதோ குடலில் லைட்டாக ஓட்டையான் சார், லைட்டாக ஓட்டப்பட்டதுனால தான் அந்த பிள்ளைக்கு இனிமாயும் கொடுத்து எல்லாம் கலந்து பிளட்டெல்லாம் கலந்து அந்த பிள்ளை இன்னைக்கு உயிரோடையே இல்லாமல் போயிருச்சு சார். நேற்று நீங்கள் தான் சார் நியாயம் கொடுக்கணும். அந்த பிள்ளைக்கு 6 வருஷமா புள்ள இல்லை சார்.